வணக்கம் மக்களே, ரேஷன் அரிசியில் கொடுக்குற புழுங்கல் அரிசியை வச்சுட்டு ஒரு அருமையான ஸ்வீட் தாங்க நம்ம செய்ய போகிறோம். ஸோ இதை வந்து பொரிமா உருண்டைன்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. இதை எப்படி செய்யலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு புழுங்கல் அரிசி. ஒரு பெரிய கனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். ஸோ அந்த பாத்திரம் நல்லா சூடானு பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை வந்து ஆட் பண்ணலாம். ஸோ அரிசி நல்லா ஆட் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்தால் தான், இல்லைன்னா சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா கருகிடும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தால் எல்லா அரிசியும் பார்த்தீங்கன்னா அங்கே நமக்கு பொரிய ஆரம்பிச்சிடும். அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது சொல்லுவாங்க. வாரத்துக்கு ஒரு மூணு முறையாவது இந்த அரிசியை சாப்பிடலாம். அவ்வளோ ஊட்டச்சத்து நிறைந்ததாங்க இதை. ஸோ கேரளாஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த அரிசியை தான் பயன்படுத்துவாங்க. ஸோ நம்ம தான் வந்து கொஞ்சம் பாலிஷ் போட்டு அரிசிலாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் இதுலேயும் பல நன்மைகள் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வயிறு தொடர்பாக ஏதாச்சும் பிரச்சனை வரும்போது கூட நீங்கள் வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது பார்த்தீங்கன்னா இதில் கஞ்சியாக காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்று அங்கே பொரிய ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு அப்படியே கா பொரிய ஆரம்பிச்சு பாருங்கள். ஸோ எல்லா அரிசியுமே நல்லா பொரிஞ்சதும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம வந்து வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா அது ஆறட்டும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த அரிசி எல்லாமே சூடு போயிடுச்சு. ஸோ இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், அரைச்சாச்சு. நல்லா நைஸாக இதுமாரி சாஃப்டாக வந்து நம்ம அரைச்சி வச்சுட்டோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஸோ அதில் மூணு கப் அளவுக்கு தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒரு கப் அளவுக்கு தான் மாவு எடுத்தோம். அதை பார்த்திங்கன்னா அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணீர் நல்லா ஆட் பண்ணி அரைச்ச மாவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நான் கையாலே வந்து மிக்ஸ் பண்ணுறேன், ஏன்னா அங்கங்கே கட்டியாக இருக்கக்கூடாதுக்காக கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். ஸோ இனிப்பு சுவை நமக்கு தெரியுறதுக்காக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஸோ ஒரு கப் அளவுக்கு இடித்து வச்சுருந்த வெல்லம், ஸோ அதையும் சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ இதுக்கப்புறம் ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த rice எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகணும். ஒரு டென் மினிட்ஸ் கண்டிப்பாக ஆகும். ஸோ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ எப்படி வந்து கூழ் காய்ச்சுவோமோ அதே போல் அந்த பதத்துக்கு வரும். நல்லா கட்டியான பதத்துக்கு வந்து இது ஆகணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அப்படியே விட்டாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரத்தில் அது கட்டியாகிட்டே இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ டைம் ஆக ஆக நல்லா அது கட்டியாக கட்டியாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவ்வளோதான், ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ அப்படியே இது ஆறட்டும். ஸோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஸோ இது ஸோ தேங்காய் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு கப் அளவுக்கு வர அளவுக்கு நான் தேங்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை மிக்சி ஜாரில் இது போல் அரைச்சி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாவு ஆறிடுச்சு. ஸோ சுட சுட எடுக்க தேவையில்லை. ஸோ இதை ஒரு பவுலில் போட்டு கொஞ்சமாக நீங்கள் தேங்காவை வந்து ஆட் பண்ணி அதில் பசங்களுக்கு உருண்டையாகவோ நம்ம வந்து கொஞ்சமாக இல்லை எடுத்து கொடுக்கலாம். அப்படியே வந்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் இல்லாமல் கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
எல்லாம் இதே போல் சின்ன சின்ன உருண்டையை நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இதே போல் நம்ம தேங்காயில் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி இதை போல் சின்ன சின்ன உருண்டையை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ அவ்வளோதாங்க, மூணே பொருளில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஸோ ஒரு snacks தான் ரெடி ஆகிடுச்சு. ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் தான். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் snacks ஆக கொடுக்கலாம், இல்லை லஞ்ச் டைமில் கொடுக்கலாம். அவ்வளோ நல்லது தாங்க உடம்புக்கு. ஸோ உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.